அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நேற்று விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைந்தார். அவருக்கு மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர், கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர் ஆகிய பதவிகளை வழங்கியுள்ளார் தவெக தலைவர் விஜய். இந்நிலையில் அமைச்சர் ரகுபதியிடம் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது பேசிய அமைச்சர் ரகுபதி, என்னை பொறுத்தவரை செங்கோட்டையனை பாஜகவின் ஸ்லீப்பர் செல்லாக பார்க்கிறேன். அது உண்மையா என்பதை விரைவில் நிரூபிப்போம். அவர் அமித்ஷா அழைத்தால் ஓடுவார். இன்றும் அமித்ஷாவின் ரிமோட் கண்ட்ரோலில் ஓடிக்கொண்டிருப்பவர். தவெகவை பாஜக கூட்டணிக்கு அழைத்து வர அனுப்பப்பட்ட ஸ்லீப்பர் செல் தான் செங்கோட்டையன். அந்த அசைன்மெண்டில் தான் அவர் அனுப்பப்பட்டிருப்பார் என்பதும் எங்களின் கருத்து. கட்சியை விட்டு ஒரு தலைவர் வரும்போது மற்ற கட்சிகள் அழைப்பது இயல்புதான். செங்கோட்டையன் ராஜினாமா செய்யும் முடிவுக்கு வந்தபோது அவரை அமைச்சர் சேகர் பாபு நட்பு ரீதியில் கட்சிக்கு அழைத்திருக்கலாம். அவர் பாஜகவின் ஸ்லீப்பர் செல் என்பதால் தான் வரவில்லை என்று தெரிவித்துள்ளார். திமுகவும் அதிமுகவும் இணைந்துதான் செயல்படுகிறார்கள் என செங்கோட்டையன் கூறியிருப்பது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் ரகுபதி, நேற்று வரை செங்கோட்டையனுக்கு புத்தி எங்கே போனது? தற்போதும் தமிழகத்தில் புனிதமான ஆட்சிதான் நடைபெறுகிறது. எதிர்காலத்திலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் புனிதமான ஆட்சிதான் நடைபெறும். அதிமுக பொதுச் செயலாளராக உள்ள எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை வெறுத்துதான் விரட்டிவிட்டார். அவருக்கும் செங்கோட்டையனுக்கும் நல்ல புரிதல் கிடையாது. அதே நேரத்தில் பாஜகவோடு செங்கோட்டையனுக்கு நல்ல புரிதல் உள்ளது. எந்த பொறுப்பிலும் இல்லாமல் அமித்ஷாவை போய் டெல்லியில் சந்தித்து விட்டும் அதற்கு பிறகு அவர் ஒரு முடிவு எடுக்கிறார். ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலாவை செங்கோட்டையன் சந்திக்கிறார். இப்படி பல்வேறு குழப்பங்களை எல்லாம் செய்துவிட்டு கடைசியாக பாஜகவுடைய ஸ்லீப்பர் செல்லாக தவெகவுடன் சென்றிருக்கிறார் என தெரிவித்துள்ளார் ரகுபதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.